குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா மாலை அணிந்து விரதம் தொடங்கிய பக்தர்கள். தூத்துக்குடிமாவட்டம் குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் நடைபெறும் தசரா திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் நடைபெறும் தசரா திருவிழா இந்தியாவில் மைசூருக்கு அடுத்து மிகவும் புகழ்பெற்றது. இந்த திருவிழாவில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். இந்த நிலையில் இந்த ஆண்டிற்கான திருவிழாவை முன்னிட்டு 48 நாட்கள் மாலை அணிந்து விரதம் இருக்கும் பக்தர்கள் குலசேகரப்பட்டினம் கடலில் புனித நீராடி சிவப்பு ஆடை அணிந்து துளசி மாலையுடன் கோவிலுக்கு வந்து கோவில் அர்ச்சகர் கையால் மாலை அணிந்து விரதம் இருக்க தொடங்கியுள்ளனர். சிறப்பு வாய்ந்த குலசேகரப்பட்டினம் தசரா திருவிழா வருகிற அக்டோபர் 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது.